வணக்கம் வணக்கம் அண்ணா.
அண்ணா தங்கள் பேர் என்ன?
அண்ணா என் பேர் பாண்டியன் அண்ணா.
அண்ணா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ண அமைஞ்சிருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா
ம் ம்
அருகில் கரிசல் குளம், அபர்ணா ஆட்டு பண்ணை.
ம் அபர்ணா ஆட்டுப்பண்ணை.
ஆமாம், அபர்ணா ஆட்டு பண்ணை.
ஆட்டுப்பண்ணை. நம்மகிட்ட என்ன விதமான ஆடுகள் இருக்குண்ணே?
அண்ணா நம்மளோட கொடியாடுகள் மட்டும் இருக்குண்ணே.
ம்
அது போக எட்டயபுரம் பொட்டுக்குட்டி இருக்குண்ணே.
எட்டயபுரம் பொட்டு இருக்கு.
ஆமாம், எட்டயபுரம் பொட்டு.
கொடியாடுல என்னென்ன கலர்ல நம்மகிட்ட இருக்குண்ணே?
அண்ணா கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புளியம்போரு, புள்ளப்போரு, கரும்போரு, எல்லா கலருமே இருக்குண்ணே நம்மகிட்ட.
ஆ ஆ எல்லா கலருமே நம்மகிட்ட இருக்கு.
எல்லா கலருமே இருக்கு.
எல்லா கலருமே இருக்குட்டு.
ஆமாம்
என்ன விதமான ஆடுகள் நம்மகிட்ட கிடைக்கும்? ஆடு கிடைக்குமா? குட்டி கிடைக்குமா?
அண்ணா நம்மகிட்ட வந்துண்ணே 6 மாச குட்டியிலேருந்து சென ஆடு, 2 குட்டி ஆடு, 3 குட்டி ஆடு, எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம்ண்ணே.
ஆ ம் ம் ஓ, எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ஓ, 3 குட்டி ஆடு கொடுக்கலாம். இல்ல மரியில எப்படி எந்த சைஸ் மாதிரி கொடுப்பீங்கண்ணே?
ஆமாம், மாதிரி 6 மாதம் மாதிரி தான்.
6 மாசம் மாதிரி. அது குறைஞ்ச மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன்.
அது குறைஞ்ச மாதிரி நம்ம கொடுக்கலண்ணே.
பால் குடி குட்டி நிறைய பேர் கேட்காங்களாண்ணே,
ஏன்னா கேட்காங்கண்ணே, அது ஏகப்பட்ட இடம் டேமேஜ்ண்ணே.
என்ன காரணத்துக்காண்டிண்ணே?
தாங்க ஏரியா விட்டு ஏரியா போகும்போதுண்ணே கிளைமேட் ஒத்து வர மாட்டேங்குண்ணே.
ஆ ஆ
வண்டியில போகும்போதே மூக்கு வெடிச்சிருது.
ஓகே. ஆ சின்ன குட்டி கொடுக்கறது கிடையாது.
அதனால நம்ம சின்ன குட்டி கொடுக்கறது கிடையாதுண்ணே, கொடுக்கறது கிடையாது.
ஆனா நிறைய நண்பர்கள் அதானே கேட்கறாங்க.
அதான் வாங்குறாங்க.
ஆ
சொல்லியாச்சுண்ணே, ஏகப்பட்டவர் கேட்க மாட்டேங்காங்கண்ணே.
ஓ ஓகேண்ணே.
ஏன்னா வாங்கிட்டு போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க போய் குட்டி செத்து போவோம்.
ஆ
ஏன்னா போனே எடுக்க மாட்டேங்காங்கண்ணே, கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, அதை சொல்லுங்க, இது சொல்லுங்கன்னு எனக்கும் போனேன்னு சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம போனை எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம போனே பார்த்தீங்கன்னா தாறுமாறுன போன் பேச முடியல.
ம்
ஒரு நாளைக்கெல்லாம் நான் இப்பெல்லாம் 2 நாளாக பார்த்தீங்கன்னா அந்த 2 ஆடு போட்ட வீடியோ கழுத்த இது போனை அட்டன் பண்ண முடியல.
ம் ஆ அட்டன் பண்ண முடியல.
நைட் தூங்கும் போது 8 மணிலாம் ஆஃப் பண்ணி தான் தூங்கிட்டு இருக்கு.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு நம்ம கொடுக்குற கூடி தரமா கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லைண்ணே. இப்போ 2 மாசம் கொடுத்துல எந்த டேமேஜும் இல்லைண்ணே.
ஆ ஓகேண்ணே. ம்
3ஆம் மாதம் கொடுத்துல ஒரே ஒரு அண்ணன்ட்ட, செல்வங்கிற அண்ணன்ட்ட வந்து செல்வகுமார் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 குட்டி செத்து போச்சு.
ம் ஓ, என்ன ரீசன் என்ன?
ஆமா, ஏன்னா இடம் தாங்கலை.
ஆ ஓ
ஏன்னா அவர் மேல மிஸ்டேக்குண்ணே. ஏன்னா நைட்ல கரெக்டாக 1 மணிக்கு போனேன் குட்டினேன், காலைல 8 மணிக்கு பார்த்துட்டு 9 மணிக்கு கிடக்குறாருண்ணே.
ம் ஓ, அவ்வளோ நேரம் ஆயிட்டுண்ணே.
போனே எடுக்கல. எனக்கு என்னன்னு கேட்டா தூங்கிட்டோம்னேங்காரு.
ஓ,
அப்படிங்கும்போது அவளைன்னா அந்த குட்டி பணியில் என்ன எடுத்துக்காரு வாடகையில.
பம்பா போயிடும் அப்படிதானே?
ஆமா, அப்படி அது ஆயிட்டு அவ என்ன செய்ய அப்படிலாம் கோளாறு இது பண்ணிட்டு நம்மள சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம ஏற்பட வேண்டியிருக்கு.
ம்
அது போக பாத்தீங்கன்னா ஆடுகளுக்கு தரகு தாறுமாற கேட்காங்க.
ஆ
ஒரு ஆட்டுக்கு 5000 வேணுமா, குட்டிக்கு 2000 வேணுமா, அந்த மாதிரி ஆளே உள்ள வராது அப்படின்ட்டு அவங்க வந்து நமக்கு பேடு கமெண்ட் போடுறாங்க உடனே, வியாபாரம் கொடுக்க மாட்டேங்கல அப்படின்னு.
ஆ ஆ அப்படி வராதுன்னு சொல்லி. ஆ ஆ ஓகே.
அது அவங்க தொழில் வச்சு விற்க மாட்டாங்களாம், பேசி இங்க வச்சு எடுத்துட்டு போவாங்களாம்.
ஆ
அந்த மாதிரி ஆளுகள் சென்னையில நிறைய இருக்காங்க.
ஓ, நிறைய இருக்காங்க. அப்போ உங்க பேர்ல எதுவும் பிரச்சனைனா உங்க பேர்ல போட்டுடலாம்ல?
சரி, லாங்கில் உள்ளவங்க அப்படிதான் பண்றாங்கண்ணே. ஆமா, நம்ம பேர் அடிபடும்ல, அதுக்காக.
ம் ம் ம்.
ஆக நம்ம நார்மலா விற்கிற ரேட்டு போதும்ண்ணே.
ஓ, விற்கிற ரேட்டு போதும்.
நம்ம விற்கிற ரேட்டு போதும், நம்மகிட்ட இருந்து டேரக்டா அனுப்பினா போதும்.
யாரா? ஓ, யாருனாலும் நேரடியாக வர சொல்றீங்களோ?
நேரடியா வந்து பார்க்கணும்னா அதான் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ
குட்டியை போய்கிட்டுனே வீடியோல பாக்காங்க, வீடியோல வந்து ஜூம் பண்ணி காட்டலாம்.
ம்
கேமரால பாத்தீங்கன்னா 1 நம்பர் 2 நம்பர் ஜூம் பண்ணி காட்டுறாங்க.
ஆ ஆ ம்
அதெல்லாம் காட்டவே கூடாது. நேர்ல வாங்க, நேர்ல வந்து பிடிச்சிருக்கா 10,500 குறைச்சு கூட கேளுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
கட்டுமுன்னா கொடுக்க போறோம், இல்லைன்னா என்ன கட்டாதுன்னு சொல்ல போறோம்.
ஆ
அதை விட்டு போட்டு நீங்க செல்ல பார்த்துட்டு ஏற்றி விட்டுட்டு அங்க போய் குட்டி இப்படி இருக்க அப்படி இருக்காங்கிறதெல்லாம் தப்பான்னு சொல்லிட்டேன்.
தப்பான இதுண்ணே.
ஆமா, கண்டிப்பா நேர்ல வாங்கன்னு சொல்றேன். ஒரு குட்டி வேணாலும் நேர்ல வாங்க.
நேர்ல.
வந்து மார்க்கிங் பண்ணிட்டு போங்க, லைன் வரும்போது ஏற்றி விட போறேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே. லைன்லாம் எப்படி எப்படி?
அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாலேருந்து வந்து மார்க் பண்ணியிருக்காங்க.
கர்நாடகால இருந்து.
கர்நாடகாலேருந்து வந்து மார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அவங்க இன்னும் இன்னைக்கு போகுது, கர்நாடகா போகுது.
Okay okay. இந்த வாரம்லாம் எங்க போகுதுண்ணே?
ஆனால் இந்த வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நெடுவ போகுதுண்ணே.
ம் ம்
அதாவது மொதல் ஆரம்பம் வந்து மதுரை, மதுரை இறக்கி நேராக பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், தஞ்சாவூர் இறக்கி கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் இறக்கிட்டு சென்னையில் ஆவடி, ஆவடியில் ஒரு 6 குட்டி இறக்கி முடிச்சு அப்படியே திருத்தணி போகுதுண்ணே.
ம் ம். ஆ சரி. ஆ ஆ. திருத்தணி போகுது.
ஆமாம், கடலூர் மாவட்டத்துக்கு வந்து 20 ஆடு ஒரு கிடாயி அப்படியே போகுது.
ஓ சரி ஓகே. ஆ ஆ ஆ.
திருத்தணிக்கு ஒரு 8 பொருள் போகுது.
ஓகே. ஆ.
ஆமாம், அது போக பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு வந்து ஒரு 6 பொருள் போகுதுண்ணே.
ம்.
எல்லாமே இந்த வாட்டி நல்ல கலராக தான் வாங்கி போட்டிருக்கு. ஆமாம், அப்படியே போகுது.
எல்லாமே ஜம்முன்னு ஆடு வாங்கி போட்டு.
அது இல்லாமல் நம்மகிட்ட பாலுக்கு வந்து நம்ம கேரண்டி சொல்லி தான் கொடுக்க முடியும்.
ஆ ஆ ஆ
பால் டேமேஜ் வராது. நம்ம பாலுக்கு வந்து கேரண்டியாக சொல்லி தான் கொடுக்கும்.
ஆ.
அதே மாதிரி குட்டிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் கீழ்பட்ட குட்டிக்கு நம்ம கேரண்டி சொல்றது கிடையாது.
ம் ம்
6 மாதம் குட்டி எடுத்தீங்களா நம்ம குட்டி நியாயமான குட்டியை எடுத்து கொடுக்கும்.
ம்.
அது மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இந்த மடுவை பாருங்க, மடு எப்படி இருக்கு, மாட்டுக்காம்பு மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கும்.
மாட்டுக்காம்பு மாதிரி இருக்குண்ணே. ஆ.
காம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க, காம்பு காட்டுங்க.
எப்படி இருக்குண்ணே?
இந்த மாதிரி காம்படி எடுத்தா பால் வர்க்கம் நல்லா இருக்கும்.
ம். பால் இருக்க நல்லா இருக்கும்.
குட்டி வளர்ப்புல மெயினா இருக்கும். இந்த மாதிரி ஆடு நிறைய இருக்குண்ணே.
ஆ. நிறைய இருக்குண்ணே.
ஆமா, இந்த காம்படி பாத்தீங்கல்ல, பால் வச்சுன்னா 2 கைட்டு தான் போச்சு மாட்டு பீச்சின மாதிரி.
ம். ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா, ஏன்னா இதெல்லாம் பால் கரெக்டாக 3/4 லிட்டர் வரும்ண்ணே.
இதெல்லாம் எவ்வளோ பால் இருக்குண்ணே? 3/4 லிட்டர் வரும்ண்ணே.
முக்கால் தேரத்துக்கு 3/4 லிட்டர் பால் வரும்.
ஆ ஓகேண்ணே.
பால் கேரண்டியா இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி இந்த புருவை பார்த்தீங்கன்னா இந்த புருவை ஒன்று மட்டும் கொடுக்காமலே வச்சிருக்கோம்ண்ணே.
என்ன ரீசனுக்காண்டிண்ணே?
இந்த புருவை வந்து நல்ல ராசியா இருக்குண்ணே.
ஆ.
இந்த புருவை வந்து நின்னாலும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, வியாபாரம் நல்லா இருக்கு.
ஆமா, வியாபாரம் நல்லா இருக்கு.
ஆ.
அதே மாதிரி இந்த செம்பரி குட்டி இதெல்லாம் கொடுக்கறது தான்.
கொடுக்குறதா?
ஆமா, இதெல்லாம் கொடுக்குறது. இந்த கருப்பு போட்டு மினையிட்டு நம்ம தஞ்சாவூர்ல இருந்து ஒரு அண்ணன் கேட்டிருக்காரு, அதுக்காக எடுத்து போட்டு வச்சிருக்கேன்.
ஆ. ஆ. ஓ, அதனால தான் எடுத்து வச்சிருக்கீங்க.
சுத்த கருப்பு கிடைக்கலன்னு சொல்லி அலைஞ்சு வரைக்கும் எடுத்திருக்கு.
ஓ ஓகே ஓகே.
நம்ம ஊர் கடையில வாங்கினது தான்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி இந்த ஆடுகளை எல்லாமே இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டம் போகுதுண்ணே. அது மாதிரி குறால்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்டான குறால் தான், வால் சின்னமான குறால் தான் எடுப்பேன்.
ஆ சரிங்கண்ணே. ம்.
அது மாதிரி காம்படி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளப்புறாடெல்லாம் பால் கடுத்த பால்னு.
ஓகே. ம்
இந்த வெள்ளப்புறா இதெல்லாம் சென்னை ஆயிட்டு இந்த ஆடும் சரி, அந்த ஆடும் சரி, காம்படிலாம் சரியான காம்படி.
ம் ம்.
இந்த ஆடு
சரியான காம்படி. ஆ கிடா பற்றி சொல்லுங்க, கிடா எப்படிண்ணே?
என்ன கிடாய் வந்து ரெண்டே பல்லு தான் போனேன்.
ஆ.
ரெண்டே பல்லு நம்ம பொம்மையாரத்தில் வாங்கின கிடாய்.
உண்மையத்துல வாங்கின கிடாய்.
பொம்மையாரத்தில் செல்லப்பாண்டியன் நம்ம அண்ணன் தான் சொந்தக்காட்ட அவர்கிட்ட வாங்கின கிடாய் தான்.
ஆ ஆ.
இது கடலூர் மாவட்டம் போகுது.
கடலூர் மாவட்டம். எல்லாம் கொடுத்தாச்சுண்ணே?
ஆமாம், எல்லாமே கொடுத்தாச்சு.
இல்லை நிற்க பொருள் இப்போ மேக்ஸிமம் கொடுத்தது தானே?
மேக்சிமம் கொடுத்தது தான்.
ஓ எல்லாம் வாங்கிட்டேன்.
ஆனால் நம்மகிட்ட வந்து எல்லாமே புக்கிங் ஆயிரும்ண்ணே.
ஆ ஓகே, புக்கிங் ஆகிட்டே இருக்குண்ணே.
ஆமாம், ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் தரமான பொருளை கொடுக்கறனால நம்மளோட புக்கிங் ஆயிரும், எல்லாமே புக்கிங் ஆயிரும்.
ம்.
இந்த பாருங்க, ஆடு ஒன்று ஒன்று தரமாக பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து கொடுக்கும்.
இன்னும் நல்ல கலர் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் ஆடுண்ணே. நல்ல வெள்ளையும் கருப்பும் சேர்ந்ததுண்ணே.
இந்த ஆடை பாருங்க, அவர்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் ஈண்டுச்சு.
ம்.
ஈண்டுச்சு. இந்த ஆடை அவருக்கு கண்ணிலே பார்க்கல.
ஆ.
மற்ற ஆடை தான் பாருங்க, இந்த ஆடை கண்ணில் பார்க்கல.
ம்.
அப்புறம் வந்து 2 குட்டி போட்டிருக்கேன். மினிட் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், என்ன 2 குட்டி இருக்கேன், 2 புடவை குட்டி இருக்கேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு.
ஆ. ஆ.
இன்னைக்கு ஏற்றி விட போறேன் 2 குட்டியோட.
இது அப்புறம் அங்கே போகுது.
ஆமா, நம்ம சென்னையாயிட்டு சென்னையில தான் நம்ம பேசுனது.
ஓகே ஓகே. ம்
ஈண்டாப்புல அந்த குட்டியை நம்ம வச்சுக்க போறது இல்லை, குட்டியும் சேர்த்தான் கொடுக்க போறோம்.
ம். சேர்த்து தான் கொடுக்க போறீங்க.
ஆமா, இத்தனைக்கு அவர் பார்க்கல, ஒன்றும் செய்யல. நானாக தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே.
அவர் பேர் கந்தசாமி, கடலூர் மாவட்டம் கந்தசாமி.
ஓ ஓ. ஆ.
அவர் தான் போகுது.
ஓ ஓ. அவரு தான் போகுது.
ஆமா, அது போக கிடா குட்டி பிள்ளை பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகுது.
ம்.
கிடா குட்டியில் ஒரு 35 குட்டி கிடக்கு.
35 குட்டி. எத்தனை மாசம் குட்டின்னு கிடக்கு?
ஃபுல்லாகவே 6 மாதம் குட்டி தான்.
6 மாசம் குட்டி,
ஃபுல்லாகவே 6 மாதம் கிடக்கு, 7 மாதம் கிடக்கு.
7 மாசம். சின்ன குட்டி நம்ம வாங்கி கொடுக்கறதே கிடையாது.
ஆமாம், இந்த எல்லாம் 7 மாதம் குட்டியே.
ஆ,
7 மாதம் குட்டி நிறையா கிடக்கு. அந்த அன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் 7 மாதம் குட்டி.
ஃபுல்லாவே இது 7 மாசம் குட்டி தானே?
ஆமாம், 7 மாதம் குட்டி.
ஆ ஆ
இந்த இது இந்த இந்த புளியம்பூர் குட்டி 7 மாதம் குட்டி தான்.
ஆ ஆ ஓகே. ஆ,
நம்ம இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போகுது. இந்த இருக்குல்ல, இதெல்லாம் 7.5 மாதம் ஆச்சு.
தஞ்சாவூர் போகுது. 7.5 மாசம் ஆச்சு. ஓகே. ஆ
ஆமாம், இதெல்லாம் தஞ்சாவூர் போகுது. அப்படியே போகுது. இந்த குட்டி பாருங்க, இன்னும் பால் குடிக்கு.
ஆ,
7 மாதம் கணக்காயிட்டு இன்னும் பால் குடிக்கு.
பால் குடிச்சா இருக்கு. ஆடு சென்னை ஆகிட்டு தானே?
ஆடு சேனை இன்னும் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு.
பால் குடிச்சிட்டு இருக்கா. ஜம்முன் இருக்கு. ஆட்டுக்கு நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், ஆடு நல்லா மெயினான கலர் இருக்குல்ல, நல்லா நல்லா இந்தா நல்ல பால் சரம், பால் வர்க்கத்துக்கு மெயினாக இருக்கும்ண்ணே.
நல்ல வாழ்ச்சரமான குட்டிண்ணே. ம், ஓகேண்ணா. Okay okay okay. வேற நம்ம இங்க இருந்து வாங்கிட்டு போறாங்கண்ணே, அங்க கிளைமேட்லாம் எப்படி இருக்கு என்ன சொல்லுங்கண்ணே.
அது மாதிரி ஆமாம். ஆனால் கிலோமீட்டர்னு எடுத்துக்கிட்டாங்கண்ணே எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆக மாட்டேங்குண்ணே.
ம்,
அதாவது சின்ன குட்டியை பெரும்பாலும் தாங்க மாட்டேங்குது, பெரிய குட்டியை தாங்குது.
எல்லா ரேஸும். ஆ ஆ,
சின்ன குட்டியை வாங்கிட்டு போகிறது வேஸ்ட்டு. சொன்னால் மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க. நாங்கள் வளர்த்துக்கிடுவோம் அப்படிங்காங்க.
சின்ன குட்டி. ஆ
இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பல வளப்பா குட்டி கேட்காங்க.
ஆ, குட்டி. ஆ
இந்த மாதிரி பல வளப்பா குட்டி எடுத்துட்டு போனாங்கன்னா அது சப்புன்னு அவங்கள்ட்ட போய் உடையும்.
ஆ, உடையும்ண்ணே.
நான் கொஞ்சம் வாடல் குட்டி எடுத்து போனால் அவங்கள்ட்ட போய் தெளியும்.
தெரியும். ஓகே. ஆ ஆ,
ஏன்னா இது வந்து காட்டுக்கு வந்து இன்னும் பத்தலை, பத்தாத குட்டி இனிமே தான் காட்டுக்கு பத்தணும்.
ம் ம், பால் குடிச்சு அப்படியே இங்க இற தின்னுட்டு எடுக்க குட்டி.
ஆமாம், பத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும், இந்த மாதிரி ஆயிரும்.
ஓ, இந்த மாதிரி ஆயிரும்ண்ணே. ஓகே. ஆ ஆ ஆ, உடஞ்சிரும்.
அந்த மாதிரி குட்டி வந்து தெளிஞ்சு வரும். இந்த குட்டி என்ன செய்யணும்னா உடஞ்சிரும். உடஞ்சி அந்த மாதிரி ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து தெளியணும்.
ஓகே. ஆ
அதுக்காக தான் நம்ம சொல்றது பால் குட்டி எடுக்காதீங்க, இது முடிஞ்ச அளவு மேய்ச்சல் உள்ள குட்டி எடுங்க.
ஆ, மேய்ச்சல் உள்ள குட்டி.
மேய்ச்சல் உள்ள குட்டினா ஆட்டுக்கு பத்திட்டாலே வாடல் ஆயிரும்.
ஆ, வாடல் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அப்படிதானே?
ஆமாம், ஆனால் இளங்குட்டியில அது பார்த்தீங்கன்னா இப்போ 16 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஆ,
அதே குட்டி நம்ம காட்டுக்கு பத்திட்டோம்னா 12 கிலோ ஆயிரும், 4 கிலோ குறைஞ்சிரும்.
12 4 கிலோ குறைஞ்சிரும். ஆனா தயவுசெய்து வந்து ஆ ஆ,
அப்படி குட்டி தான் எடுக்கணும். மாடல் குட்டி எடுத்தா தான் தெளியும். மேனி வச்ச குட்டி எடுத்துட்டு போனால் சப்புன்னு உடையும்.
சரி, நான் இந்த அடர் தீவனம் வந்து சரியா கொடுக்க தெரியலன்னு சொல்றாங்க, எப்படி கொடுக்கணும் அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆனால் அடர் தீவனங்கிறதுனா அதாவது மக்காச்சோளம் கொடுத்தாலும் சரி, கோதுமை கொடுத்தாலும் சரி, கடலை புண்ணாக்கு எது கொடுத்தாலும் அது அடர் தீவனம் தான்.
ம் ம் ம்
அவங்க என்ன செய்யறாங்கன்னா எல்லாத்துலயுமே நிறந்து கொடுக்காங்க.
ம் ம்
ஏதாவது ஒன்றை கொடுங்க, மக்காச்சோளம் கொடுத்தாலும் சரி, கோதுமை கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்த கொடுங்கன்னா அவங்க மாற்றி மாற்றி எல்லாத்தையும் கலந்து கொடுக்கறதுனால செரிமான கோளாறு ஆயிடுது.
ம் ம், செரிமான பிரச்சனை ஆயிருது.
ஆமா, அது இல்லாம தவிடு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை தவிட ஒரு கை தண்ணிக்கு போடுதோம்.
ஆமா.
அவங்க அப்படி கிடையாது, குழு குழுன்னு மாவு மாதிரி கொடுக்காங்க.
ம், அள்ளி போட்டதாங்க நிறைய தின்னுட்டு ஆ ஆ, ஓ
செம்மிடுது, செம்பி குட்டியை செத்து போயிருது. அதனால தீவனம் கொடுத்து அளவா கொடுங்க. ஒரே நல்ல அந்த ஆடை வந்து ஈனம் வச்சிடணும், லாபம் பார்த்துடணுங்க.
ஆ ஆ,
அப்படிலாம் பார்க்க முடியாதுண்ணே. ஆடு வளர்த்தா நல்ல லாபம் தான் மேடம். முறைப்படி வளர்க்கணும்.
ம்
பாவம் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு போறாங்க சம்சாரியெல்லாம்.
ம்,
வாங்கிட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வளர்க்குறது என்னன்னா அளவோட தீவனத்தை கொடுத்து அளவோட வளர்த்துக்கணும்.
ம், ஓகேண்ணா. ஆ,
ஒரே நல்ல அதை அந்த ஆடை சென்னைக்கு குட்டி போட வச்சுன்னு செஞ்சதுனால முடியாது முடியாது முடியாது.
<laughs> முடியாது கண்டிப்பா.
அதே மாதிரி கிடா குட்டியா வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கு இல்லைங்களே.
ஆமா, ஓகே. ம்,
இருந்தாலும் நம்ம ஆட்டுக்கு பிந்தி தான் எந்த இதுலுமே லாபம் பண்ண.
லாபம் இருக்கு. ஆ,
ஆட்டுல உள்ள லாபம் எதுலையுமே கிடையாதுண்ணே.
கண்டிப்பா.
ஆமா,
ஓகேண்ணா. Okay okay. சரிங்கண்ணா, நம்ம ஆடு வாங்கும்போது எதெல்லாம் பார்த்து வாங்கண்ணா கொஞ்சம்?
ஆனா ஆடு வாங்கும்போது கண்டிப்பான முறையில் பல்ல பார்க்கணும் மெயினா.
ஆ ஆ, ம் ம்
மெயினாக பல்ல பார்க்கணும். பல்லு எத்தனை பல்லுன்னு. அதாவது பெரும்பாலும் 2 பல் குறால எடுக்கிறத விட ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து ஆடா எடுத்தா நல்லது.
ம் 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 ஓகே.
அதாவது 6 பல்லு பல்லு கடமுளப்பு அந்த மாதிரி ஐட்டத்தை எடுக்கலாம்.
ஆ ஆ ம்
அதை எடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி காம்படி சுத்தமாக பார்க்கணும்.
ம்
2 காம்பளையும் பாலை பிச்சு பார்க்கணும்.
ம்
மடுவு அமைக்கி பார்க்கணும்.
ஆ ஆ ஓகே.
சுழி இருக்குதான்னு பார்க்கணும்.
ஆ ஆ சரிங்க.
இதில் பார்த்து தான் ஆடு வாங்கணும். ஆடு ஏன்னா ஆடை பற்றியே தெரிய மாட்டேங்கிற முக்கால்வாசி பேத்துக்கு.
ம்
அதனாலதான் ஏமாந்து போற காரணம் அதான் ஏமாந்துருந்தாங்க முக்கால்வாசி.
கண்டிப்பா.
நான் ஜிபே பண்ணாதீங்க செய்யாதீங்கன்னா அதுக்கும் காரணம் கேட்காங்க.
ஆ
அதுக்கெல்லாம் ஒருத்தன் சென்னையிலேருந்து ஒருத்தன் போன் போட்டு சத்தம் போட்டான், எதுக்காக நீங்கள் ஜிபே பண்ணக்கூடாதீங்க, எல்லாருமே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க செஞ்சிருக்காங்க, ஏமாத்துற பேரை போட்டு தானே சொல்லியிருக்கேன் ஜிபே பண்ணாதேன்னு அப்படின்னா நீங்க ஜிபே பண்ணணும்னு சொல்லக்கூடாது அப்படிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ, எதுக்காண்டி?
ஏன்னா அவனுக்கு வியாபாரம் கொடுக்கலன்னு.
ஆ
ஏன்னா வியாபாரம் கொடுக்கலன்னா அதாவது ஆட்டுக்கு வந்து 5000 வேணுமா தரகு, நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ ஆ ஆ
ஆட்டுக்கு 5000 வேணுமா, குட்டிக்கு 2000 வேணுமா.
ம் ஆ
வியாபாரம் கொடுக்கலன்னு உடனே பேடு கமாண்ட் போட்டு விடுதான்.
வெயிட் கமெண்ட் போட்டு தரேண்ணே.
ஆமா, நீ ஆட்டுக்கு போடு அப்படின்ட்டேன்.
ஆ
நீ பேடு கமாண்ட் போடு, எது வேணாலும் போடு.
நம்மகிட்ட நேரடியாக வந்து வாங்கிக்கங்க, அவ்வளோதான்.
ஆமா, நேரடியாக வாங்கி போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்கு ஒருத்தன் கூட போட்டு நான் எல்லாம் திருட்டு பையன்னு.
ஆ
நானே யார் யார் திருடுறா என்னன்னு நான் ஓப்பனா சொல்றேன்.
ஆ
ஆடு வாங்குற விட எல்லாருக்குமே சொல்றேன், ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பான முறையில இவங்க கிட்ட தான் நம்ம ஆடு வாங்குற மாதிரி வீடியோ கால்ல பாருங்க.
ஆ ஆ
வீடியோ கால்ல பார்த்து அதுக்கப்புறம் ஆடு வாங்குங்க. ஆமா, ஆடை பார்க்காம எடுக்கக்கூடாதுண்ணே.
ஆ ஆ
பார்க்காம எடுத்தோம்னா யார்கிட்ட எடுக்கணும் எப்படி தெரியும்?
ஆ ஆ ஓகே. ஆ
இதே யாருன்னே தெரியாமலே ஆடு வாங்குறாங்கண்ணே.
ம்
ஆடு அப்படி வாங்காதீங்க. யாரா இருந்தாலும் அவங்க வீடியோ கால்ல வா, உன் முகத்தை காட்டு, உன்கிட்ட ஆடு இருக்குதா அப்படின்னு பாருங்க.
ம் ம்
பார்த்ததுக்கப்புறம் ஆடு வாங்குங்கன்னா அதை கேட்கவே மாட்டேங்காங்க.
கேட்க மாட்டேங்க.
எடுத்த எடுப்புல என்ன அட்வான்ஸ் எவ்வளவு போட்டுட்டுமான அட்வான்ஸ் போட்டுமானு கேட்காங்க.
ஆ ஆ ஆ
அந்த அட்வான்ஸ் போடுற பேச்சே பேசக்கூடாது.
கண்டிப்பா.
அட்வான்ஸ் ஒருத்தன் கேட்கானா அவனுக்கு முதல்ல பேசவே பேசாதீங்க.
ம்
அவனை யாருமே எடுக்க வேண்டாம்.
ஆ ஆ
முதல்ல வியாபாரத்தை காட்டு, அதுக்கப்புறம் அட்வான்ஸை கேளு.
ஓகே. ஆ ஓகே.
அதான் முறை. இப்ப இருக்கிற வியாபாரத்தை கண்ணில் காட்டு, அப்படித்தான் காட்டி அட்வான்ஸ் வாங்கணும்.
ஆ
அதை விட்டு போட்டு பேசுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் போடுங்கிறதெல்லாம் தப்பான்னு சொல்லினேன்.
தப்பான வேலை.
ஆமா, வியாபாரம் ஓட்டம் இருக்கா, வீடியோ கல்லவா ஆட்டை காட்டு, உன்னையும் மூத்தப்பு காட்டு, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கேளு.
ஆ ஓகே. ம் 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 ஓகே. ஆ ம்
அது முறை. பேங்க் புக் அனுப்பாம அட்வான்ஸ் யாருக்கும் போடக்கூடாது.
ஓ, கண்டிப்பா அனுப்பணும்.
பேங்க் புக்கு கண்டிப்பா அனுப்பணும். கண்டிப்பா பேங்க் புக் அனுப்பணும். அவன் முகத்தை பார்க்கணும். பார்க்காம யாரும் எடுக்காதீங்க.
எடுக்காதீங்கன்னு சொல்றீங்க.
முகத்தை பார்க்காம யாருமே எடுக்கக்கூடாது. ஏன்னா முக்கால்வாசி பேர் என்ன முகத்தை பார்க்காமலே யாரும் எடுத்து ஏமாத்த போறாங்கண்ணே.
ஏமாந்து போறாங்க.
யாரு என்னன்னு தெரியாம.
உங்களுக்கு ஃபோன் நிறைய வருதுன்னா ஏமாத்தான்.
ஏன்னா போன் தாறுமாற போன் வருதுண்ணே.
ஆ
உண்மையிலே நான் ஏகப்பட்ட விதத்துல நான் சொல்லியிருக்க முடியேன்.
ஆ எல்லாருமே ஏமாத்தாங்கன்னு சொல்லுதாங்க.
ஏன்னா தினம் ஏமாத்துற போன ஏகப்பட்ட போன் வருதுண்ணே.
ஏமாந்த ஃபோன் ஏன் நிறைய வருது?
ஏமாந்த போன் ஏகப்பட்ட போன் யாரு என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. என்னென்ன காரணம்னு கேட்டா அவங்க முகத்தையே பார்க்கல.
கண்டிப்பா பார்க்கல பார்க்கல, நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆமா, நம்பர் புது புது நம்பரா சொல்றாங்க.
ஆ
அவங்க சொல்ற நம்பரை குரூப்ல எல்லாம் போட்டு தான் விட்டுருக்கு.
ஆ
குரூப்ல போட்டுவிட்டு கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிச்சாலும் பிடிக்க முடியல.
பிடிக்க முடியல.
ஒன்றும் செய்ய முடியல. கேட்டா அவன் பேர்ல 4-5 கேஸ் இருக்குன்னு ஏற்கனவே அப்படிங்காங்க.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒன்றும் பண்ண முடியல. அதனால பொருள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பான முறையில் முகத்தை பார்த்து வீடியோ காலில் பார்த்து அவனுடைய பொருள் இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணணும்.
ம்
முகத்தை பார்க்காம வீடியோ ஆடே வாங்காதீங்க.
ஓகேண்ணா. Okay okay.
ஆடு வாங்க இல்லைங்களே, முகத்தை பார்த்து எடுங்க.
ம் சரிங்கண்ணா. இப்போ கொடி ஆடுனாலே எல்லாரும் சொல்றாங்க மத்த ஆடை விட நல்லா வளரும்.
ஆமா.
இதான் முள்ளுல வந்து ரொம்ப தூரம் ஹைட்டு காலத்தையும் போட்டு மேயன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
இல்ல அப்படி என்னென்ன சிறப்பு இருக்கு?
ஆனா இதுல என்னன்னா, எத்த பெரிய அதாவது தரையில புல் இருந்தாலும் தரை மேய்ச்சலாவும் மேயும்.
ஆ. ஆ.
அதே தரை மேய்ச்சலே இல்லைன்னா மரம் செடி உள்ள கூசாம கால்த்தி போட்டு மேயும்னே.
ம். ஓ அப்படி.
அது இந்த ஆட்டோட சிறப்பே அதான்.
ஓகே. ஆ.
அதுக்காக கொடியாடுன்னா மரம் செடியில மட்டும்தான் மேயுங்காங்க, அது கிடையாது.
ம்.
மரமே இல்லாத புல்வெளியில போய் வயக்காட்டுல போய் விடுங்க, மண்டி ஓட்டு பறக்கும்.
ம். வண்டி போட்டு பிறக்கும்.
செம்பரியாடு மாதிரி மண்டி ஓட்டு பறக்கும்.
ஓ ஓகே.
இந்த ஆடு வந்து ரெண்டு குணமும் உள்ளது. அதனால இந்த கொடியாடு ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
ஆமா.
சரி ஓகேண்ணா. ஓகே.